காவியம் பாடவா காதலே.
வர வர இந்த வீட்ல நடக்கிறது ஒண்ணும் சரியில்லை. ஆனந்தப்பாட்ட சொன்னாலும் கண்டுக்கிட மாட்டேங்காவ. நானும் ஒத்த மனுஷியா கிடந்து அல்லாடிட்டு கிடக்கேன். என் தங்கச்சி இருக்கா, உனக்கு வேலை பார்த்து தந்துக்கிடுவா, உனக்கு ஒத்தாசையா இருப்பான்னாவ. அதுவும் அவ செய்யறதில்ல. நான் கூப்பிட்டு சொன்னா மட்டும்தான் ஏதாவது ஒரு வேலை செய்யா. செல்லமா இருந்த வரைக்கும் எனக்கு ஒண்ணும் தெரியல. அவ என் தம்பி பொண்டாட்டிங்கிறதுனால ஒரு வேலையை செய்ய நான் அதட்டி கூட சொல்லிடுவேன். ஆனா இந்த ராசாத்தி அப்படியே அவிய தங்கச்சி, ஒண்ணும் சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. சரி, சத்தம் கட்டாமலையாவது இருப்பான்னு பார்த்தா அவ செய்யறது எல்லாம் ஏடா கூடமா தான் இருக்கு. ஒரு பெரியவ நான் புத்திமதி சொல்லி அதையும் கேட்க மாட்டேங்க. இவ வச்சுக்கிட்டு நம்மளுக்கு தான் சோதனையா இருக்கு.
என்னாச்சு அகிலாண்டம், ஏதோ சோதனையா இருக்குன்னு பேசிட்டு இருக்கா?
வாங்க ஆனந்தப்பா, உங்ககிட்ட தான் பேசணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். உங்க தங்கச்சி இன்னைக்கு என்ன வேலை பார்த்தா தெரியுமா?
கொஞ்சம் மெதுவா பேச அகிலாண்டம். வந்ததும் வராததுமா எதுக்கு இப்போ அவளை பத்தி பேசிட்டு இருக்கா? அவளே பாவம் மன வேதனையில இருக்கா. அதனால ஏதாவது சொல்லியிருப்பா செஞ்சிருப்பா. அதா இருந்தாலும் விடு. நானும் உன்னைய ரொம்ப நாளா கவனிச்சுட்டு தான் இருக்கேன். வீட்டுக்கு வந்தாலே ஒண்ணு மருமகளை பத்தி குறை சொல்லுவா. இப்போ அவிய வீட்டுல இல்லைன்ன உடனே என் தங்கச்சியை பத்தி குறை சொல்றியோ?
ஆமா, உங்க தங்கச்சிய பத்தி குறை சொல்லணும்னு எனக்கு வேண்டுதல். உங்க தங்கச்சி செய்யறதெல்லாம் சரியா இருக்கும்.
இப்ப என்னாச்சு, என்ன பிரச்சனை?
என்ன ஆச்சு? உங்க தங்கச்சி உங்க தங்கச்சி புருஷன் பேர்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கா.
என்ன சொல்ற அகிலாண்டம்?
ஆமா ஆனந்தப்பா, நம்ம ரெண்டு பேரும் அவகிட்ட பொறுமையா இருந்தான்னு சொன்னோம். ஆனா அவ அதை கேட்காம புருஷன் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கா. ராசாத்தி புருஷனை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டான்.
இப்ப எதுக்கு இவ இப்படி தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருக்கா? நான் தான் நேத்தே சொன்னேன்ல, அவ கேட்க மாட்டாளோ?
நானும் தான் சொன்னேன், பொறுமையா இரு ராசாத்தி, இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் வேணாம், உன் புருஷனே உன்னை தேடி வருவாருன்னு சொன்னேன். இல்லையா ஒரு 10 நாள் போட்டா அவரும் கொஞ்சம் மெதுவா உட்காந்து யோசிப்பாரு, நம்மளும் மெதுவா போய் கூடுவோம்னு சொன்னேன். எதையுமே காதுல வாங்காம புருஷன் பேர்ல போய் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்திருக்கா. இதுக்கு பிரியங்கா தான் காரணம். அப்பா பேர்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்கா. நல்ல பிள்ளை, நல்ல அம்மை. இதுக்கப்புறம் அவ புருஷன் அவளை தேடி வருவாரா? ஏற்கனவே அன்னைக்கு கெட்டி போட பார்த்ததுனால அவ வேண்டாம்னு சொல்லிட்டு ஓடியாரு. இப்ப பத்தாத குறைக்கு கம்ப்ளைண்டும் கொடுத்துட்டா. இனி அந்த மனுஷன் வந்து இவ கூட வாழ்வாரா? காலம் முழுக்க உங்க தங்கச்சி இப்படியே தான் இருக்க போறா பாருங்க. சுய புத்தி தான் இல்ல, சொல் புத்தியாவது கேட்கணுமா இல்லையா? பிறகு இந்த வீட்ல பெரியவியா நம்ம இருந்து என்னத்துக்கு? பேசாம உங்க தங்கச்சியா அவ வீட்டுக்கு அனுப்பி விடுங்க ஆனந்தப்பா. அவளை வச்சுக்கிட்டு எனக்கு தான் ஒரே தொல்லையா இருக்கு. வீட்டுல தான் ஆத்தாலும் மவளும் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்காளுவே. நம்மள சோதிக்காமலையாவது இருக்கணும், அதுவும் கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டுட்டே இருக்காளுவே. விட்டா உங்களையும் அடியாளா ஆக்கிருவாளுவேன்னு எனக்கு பயமா இருக்கு ஆனந்தப்பா.
தயவு செஞ்சு அவிய வீட்டுக்கு போக சொல்லுங்க.
அகிலாண்டம், என் தங்கச்சிக்கு என்னை விட்டா வேற யாரு இருக்கா? அவளே நான் ஏதாவது செய்வேன்னு நினைச்சிட்டு தானே இங்க வந்து இருக்கா. போ சொல்லு போ சொல்லுன்னா என்ன அர்த்தம் அகிலாண்டம்? ஏற்கனவே நம்ம மௌனுவ அவ இங்க இருக்க வரைக்கும் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டானுவ. இப்ப நம்மளும் அவளை வெளியே போன்னு சொன்னா அவன் மனசு உடஞ்சிருவா அகிலாண்டம். ஏற்கனவே பிள்ளை வாழ்க்கை வேற இப்படி கெட்டு போச்சு.
இங்க பாருங்க ஆனந்தப்பா, பிரியங்கா வாழ்க்கை ஒண்ணும் தானே கெட்டு போவே இல்ல. இவதான் அந்த பிள்ளை வாழ்க்கையை சேர்த்து அழிச்சுட்டா.
என்ன சொல்றா அகிலாண்டம்?
ஆமா, அன்னைக்கு பிரியங்கா புருஷன் வந்து கூப்பிட்டார்ல, இவ தானே அனுப்பி விடையில. வேணும்னே வீம்பு பிடிவாதம் பிடிச்சிட்டு டைவர்ஸ் பண்ண போறேன்னு இவ தான் சொன்னா. இவ மட்டும் வாயை மூடிட்டு இருந்துட்டு பிள்ளைய சத்தம் போட்டு அனுப்பி விட்டுருந்தா இந்த பிரச்சனையே இப்ப இல்ல. பிரியங்கா அங்க ராசாத்தி மாதிரி வாழ்ந்திருப்பா. ஒரே ஒரு ஆம்பளை பையன் தான் அவியலுக்கு. மொத்த சொத்து அவளுக்கு தானே வரப்போகுது. தாய்க்கு மவளுக்கும் வாய் காணாது. அடங்கி இருக்கவும் தெரியல, அடக்கி வைக்கவும் தெரியல. அதனாலதான் ரெண்டு பேர் புருஷனையும் தொலைச்சிட்டு இங்க உட்கார்ந்திருக்காளுவ. அவளுவ இங்க இருந்தா என் புருஷனையும் நான் தொலைச்சிருவேன்னு எனக்கு பயமா இருக்கு ஆனந்தப்பா. அதுக்குதான் சொல்லி உங்க தங்கச்சிய வீட்டுக்கு அனுப்பி விடுங்க.
சும்மா இரு அகிலாண்டம், இது என் தங்கச்சி காதுல விழுந்ததுன்னா அவ என்ன நடப்பா?
அப்போ அவ இஷ்டத்துக்கு எதுனாலும் செய்வா, நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டு பார்க்காத மாதிரி இருக்கணும்னு சொல்ல வரீங்களோ? நம்ம அவ்வளவு தூரம் சொல்லி அவ எதுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா? உங்க தங்கச்சி நம்ம வார்த்தையை மதிக்காம தானே இருக்கா? அப்படிப்பட்டவளுக்கு நீங்க எதுக்கு ஆனந்தப்பா வருத்தப்படணும்? வீட்டுக்கு போக சொல்லுங்க.
பொறுமையா இரு அகிலாண்டம், நான் போய் என்ன ஏதுன்னு கேக்கேன். சும்மா அவளை போ போன்னு சொல்லாத, அவளே மன வருத்தத்துல இருக்கா. ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிட்டா அது நம்மளுக்கு தான் கஷ்டம்.
அவளுக்கு வர கோவத்தை பார்த்தா அவ ஒண்ணும் பண்ணிக்கிட மாட்டா, நம்மளதான் ஏதோ பண்ணிருவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு. அத சொன்ன இத சொன்னேன்னு அருவாள் கத்தின்னு எடுத்துட்டு நீங்க கிளம்பிடாம இருங்க. ஏற்கனவே அவியல் ஜெயில வச்சதுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ தெரியல.
இரு அகிலாண்டம், நான் தங்கச்சிட்ட போய் பேசிட்டு வாரேன்.
எப்ப பார் தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, தங்கச்சி மட்டும்தான் அவியலுக்கு முக்கியம். நானும் பிள்ளைகளும் முக்கியமே கிடையாது. அதனாலதான் என் பிள்ளைகளை வீட்டை விட்டு துரத்திட்டாவ. விட்டா என்னையும் துரத்திடுவாவ. விடக்கூடாது, அதுக்கு முன்னாடி அவளை வீட்டை விட்டு துரத்தணும்.
மீனம்மா, மீனம்மா, நீலாம்பரி, நீலாம்பரி.
என்னே, அவர் எங்கண்ணே? நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, எங்கண்ணே அவரு?
மாப்பிள்ளைய வெளியே எடுக்க முடியலம்மா. கேஸு ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுத்துருக்காவ.
என்னண்ணே சொல்றிய? அவரை எப்படியாவது கூட்டிட்டு வந்துருவியன்னு நினைச்சேனே, எப்படி சொல்றியலனே? நான் என்ன பண்ணுவேன்? அவர் ஜெயில இருக்க கூடாதுனே, பாவனே அவரு. ராசாத்தி அக்கா கூட கூட வாழ்ந்துட்டு போட்டோம். ஆனா அவர் உள்ள இருக்க வேண்டாம், எப்படியாவது வெளியே எடுத்துருங்கண்ணே.
அதாம்மா, வீட்டை பேசலானா அவிய வரல. நாளைக்கு தான் பேசி முடிக்கணும். சமரசமா வந்தா பார்க்கணும். இல்லைன்னா அவிய கிட்டலாம் அருவாளை வச்சுதான் பேச முடியும்.
ஷாரட்டு பாப்பா, நீங்க உடனே வெட்டுவேன் குத்துவேன்னு நிக்காதங்க. சட்டப்படி அது நியாயங்கிறதுனால தானே உங்க தங்கச்சி புருஷனை உங்களால வெளியே போய் எடுக்க முடியல.
கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க வெட்டுவேன் குத்துவேன்னு போயிட்டேன்னு வச்சுக்கிடுங்களா, அப்புறம் யார் உங்க தங்கச்சியை பார்த்துக்கிடுவா உங்க அளவுக்கு? மறுபடியும் அந்த ராசாத்தி பொம்பளை வந்து பிரச்சனை பண்ணாதா? இல்ல அவிய அண்ணன் தான் வந்து பிரச்சனை பண்ண மாட்டாரா?
எல்லாத்தையும் மொத்தமா முடிச்சிரியே. நாளைக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை ஆகட்டும், அதுக்கு பிறகுதான் நான் யாருன்னு அவிய தெரிஞ்சுக்கிடுவாவ.
சோ, நீங்க இப்படி பேசுறத முதல்ல நிறுத்துங்க, வாயை மூடுங்க. எல்லாத்துக்கும் வெட்டு குத்து ஒன்றும் முடிவு கிடையாது. என்ன அப்போ நாளைக்கு அவரை கூட்டிட்டு வர முடியாதானே? நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்லனே, அவர் அக்கா கூட கூட வாழ்ந்துட்டு போட்டோனே. வெளியே இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். எப்படியாவது வெளியே எடுங்கனே அவரை.
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு போயிருச்சு. மாப்பிள்ளைய தூக்கிட்டு போய் உள்ள வச்சுட்டாவ. நாளைக்கு ஒரு நாள் வாங்க பேசி பார்க்கலான்னு ஸ்டேஷன்ல சொல்லியிருக்காவ. இல்லனா கோர்ட்டு கூட்டிட்டு போய் மாப்பிள்ளைக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்களாம். அதாம்மா எனக்கு என்ன செய்யனே தெரியல.
சரத்து பாப்பா, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்க தங்கச்சி தான் சொல்லியல்ல, உங்க தங்கச்சி புருஷன் அவ கூட கூட வாழ்ந்துட்டு போட்டோன்னு.
மாப்பிள்ளைக்கு இஷ்டம் இல்லை நீலம்பரி. அப்படி இருக்கும் போது எப்படி அவர் அங்க போய் வாழ முடியும்?
அப்ப இவரு முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவ அடிக்கா பிடிக்கான்னு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு பாத்துக்கிடலாம் பாத்துக்கிடலாம்னு சொல்லிட்டு இருந்ததுனால தானே இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு. இப்ப தூக்கிட்டு போய் உள்ள வச்சுட்டாவே இனி வெளியே வர முடியுமா?
நான் வர வைப்பேன் மாப்பிள்ளை, எப்படியாவது நான் வெளியே எடுத்தே தீர்வேன். மாப்பிள்ளை என் தங்கச்சி கூட தான் வாழணும், நான் வாழ வைப்பேன்.
என்ன அவர் வெளியே வந்தாலே போதும்னே. அதுக்கு உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கண்ணே.
சரிம்மா, நீ அழாத, அழுகையை நிறுத்துமா. எல்லாத்தையும் இந்த அண்ணன் பாத்துக்கிடியே.
தங்கச்சி, தங்கச்சி, ராசாத்தி, ராசாத்திமா.
என்னனே?
ராசாத்தி, என்னம்மா பண்ணி வச்சிருக்கா? எதுக்குமா இப்படி செஞ்சானா தான் உன்னை பொறுமையா இருந்தானே சொன்னேன். உன்னால என் பேச்ச கேட்க முடியாதோ?
என்னனே, வந்த உடனே மைனி சொல்லி கொடுத்துட்டாவ்ளோ? என்ன ராசாத்தி இப்படி பேசுறா? ஏன் உங்க அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு நினைச்சியோ? இல்ல, அண்ணே வந்தது வராதம்மா சொல்லி கொடுத்துருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
ராசாத்தி, நீ செஞ்ச தப்பு தானே, அததான் அவ சொன்னா. எதுக்கு இப்ப அவட்ட கோவப்படியா?
இங்க பாருங்கண்ணே, நான் யார் மேலேயும் கோவப்படையில. நான் என் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை தான் செஞ்சிட்டு இருக்கேன்.
என்னம்மா சொல்றா, இது நல்லதா? இப்படி செஞ்சா மாப்பிள்ளைக்கு எப்படி உன்னைய பிடிக்கும்? அவர் எப்படிம்மா உன்னைய தேடி வருவாரு?
என்னே, நீங்க எனக்கு ஏதாவது நல்லது செய்வீங்கன்னா நான் உங்களை தேடி வந்தேன். உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னேன். நீங்க எனக்காக எதுவுமே செய்யலனே. அதான் என் வாழ்க்கைய நானே காப்பாத்திக்கிடணும் தான் இப்படி செஞ்சேன். இதுக்கு வேற வாழ்க்கையை காப்பாத்துறதோ? இப்போ வாழ்க்கையை நீயே தொலைச்சிட்டு உட்கார்ந்திருக்க ராசாத்தி. இங்க பாருங்க மைனி, எனக்கு நான் என்ன செய்யறேன்னு நல்லா தெரியும். உங்ககிட்ட உதவி கேட்கும்போது நீங்க தானே செய்ய மாட்டேன்னு சொன்னீங்க. எங்க அண்ணனையும் செய்ய விடக்கூடாது நீங்க தானே தடுத்தீங்க. இல்லனா எங்க அண்ணன் எனக்காக என்ன வேணாலும் செஞ்சிருப்பாரு. நீங்க தான் எங்க அண்ணனை தடுத்துட்டீங்க. நீ உங்க அண்ணனை நியாயம் கேட்கவா கூப்பிட்ட? அங்க போய் சண்டை போட்டு எதுக்கு கூப்பிட்டியா? நான் எப்படி என் புருஷனை விட முடியும்? ஏற்கனவே நீயும் உன் மவளும் புருஷனை துரத்திட்டு வந்து உட்கார்ந்திருக்கிய.
என்னைய அதே மாதிரி உட்கார சொல்றியோ? என்னைய பாத்தியானே மைனி எப்படி பேசியோ பாரு. என்னையே என் மாவளையோ வாழ வெட்டின்னு சொல்லியாவ.
அகிலாண்டம், கொஞ்சம் பொறுமையா இரு. எதுக்கு நீ இப்ப தேவையில்லாம பேசிட்டு இருக்கா? நான் தானே பேச வந்தேன்.
உங்களுக்கு உங்க தங்கச்சி ஒண்ணும் சொல்லிடக்கூடாது. என்னமோ பேசுங்க, நான் எதுலயும் தலையிடையில.
இப்ப எதுக்குமா மாப்பிள்ளை பேர்ல கொண்டு போய் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தா? இனி மாப்பிள்ளை இங்க வருவாரா? உன் மேல அவருக்கு என்ன கோவம் அதிகமா தான் இருக்கும். ஏற்கனவே அன்னைக்கு நீ கெட்டி போடுறேன்னு சொன்னதுனால தான் மாப்பிள்ளை உன்னைய அடிச்சுட்டு கோவத்துல வீட்டை விட்டு போனாரு. மறுபடியும் ஒரு கோவத்தை தூண்டுற மாதிரியே இப்படி செஞ்சா என்னமா அர்த்தம்?
மாமா, நாங்க கரெக்டா தான் செஞ்சிருக்கோம். எங்க மாமி உயிரோட இருக்கும்போது எப்படி டாடி இன்னொரு வைஃப் கூட போய் இருக்கலாம்? இது தப்பு தானே சட்டப்படி? நீங்க தான் எனக்காகவும் எங்க மம்மிக்காகவும் எதுவுமே செய்யல. அதனால தான் மம்மிக்கு நான் இப்படி ஒரு ஐடியா கொடுத்தேன். ஆமா, உங்க மாமா உங்களுக்காக ஒண்ணுமே செய்யல.
அகிலாண்டம், அமைதியா இரு. ராசாத்தி, கம்ப்ளைண்ட் கொடுத்தா மாப்பிள்ளை கோவம் அதிகமா தான் ஆகணும்னு உனக்கு தெரியாதோ? ஏற்கனவே ஒரு தடவை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு என்ன பாடுபட்டோம் ஞாபகம் இல்லையா? அவரு ஜெயிலுக்கு போறது கூட சந்தோஷமா போயிருவாரு. இங்கதான் வந்து உன் கூட வாழ மாட்டேன்னு சொல்லுவாரு. அவரை பத்தி தெரிஞ்ச ஏமா இப்படி செய்யறா?
என்னே, அவரே ஜெயில்ல கூட போய் இருக்கட்டும். ஆனா அவ கூட அவ வீட்ல இருக்கவே கூடாது. அதுக்காக தான் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
நீ செஞ்சது ரொம்ப பெரிய தப்புமா.
நான் கரெக்டா தானே செஞ்சிருக்கேன். ஒண்ணு அவர் என்னைய தேடி வந்து என் கூட வாழட்டும், இல்லையா அவ கூட வாழக்கூடாது, அவர் ஜெயிலே கிடக்கட்டும். இதுதான் அவருக்கு கரெக்டான தண்டனை.